வா தம்பி, என்ன வேணும்?
அண்ணா, டீ பண்ணு இருந்தா கொடுங்க.
டீ பண்ணா? தம்பி, டீ பண்ண இல்லப்பா.
அதெல்லாம் இருக்கேண்ணே.
அந்த பண்ணா நான் டீல நனைஞ்சு சாப்பிட தான் வச்சிருக்கேன்.
அண்ணா, அந்த பண்ணை மட்டும் இப்போ கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதை வச்சு உங்களுக்கு வேற லெவலில் ஒன்று செஞ்சு தரேன்.
சரி, அண்ணனுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, இதை எடுத்து தரேன் பாரு. ஓனர், மூணு டீ பண்ண எழுதிங்க. நீ கேட்ட டீ பண்ணு இருக்குப்பா, நீ போய் செஞ்சு எடுத்துருவாப்பா.
அப்போ சரிண்ணே, நான் உங்களுக்கு பக்காவாக முடிச்சு பயங்கரமாக செஞ்சு எடுத்துட்டு வரேன். கடைக்காரண்ணன் கொடுத்த டீ பண்ண அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு, அரைச்ச பண்ண ஒரு பவுலுக்கு மாதிரி அடுப்புல சட்டி வச்சு சட்டியில நெய் ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பண்ண சட்டியில கொட்டி விட்டு அதுக்கு மேலே கொஞ்சமா பாலை ஊற்றி விட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு தேவையான அளவுக்கு ஜீனியை சேர்த்துக்கிட்டேங்க. ஜீனியை சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டு அதுக்கு மேலே நெய்யை ஊற்றி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கு மேலே முந்திரி திராட்சையை போட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டா பண்ணு அல்வா ரெடி. அதான் இந்தாங்கண்ணா, நீங்கள் கொடுத்த டீ பண்ண வச்சு உங்களுக்கு அல்வா செஞ்சு எடுத்து வந்துருக்கு.
முதல்ல எங்கள் ஓனர் சாப்பிட்டு தான் அடுத்து நான் சாப்பிடுவேன். என்ன ஓனர்? Very super.